என்னத்த நீங்க வேற சும்மா இதை வாங்கிட்டு வந்திருக்காது, இதை போய் நீங்க பெருசா சொல்லிட்டு இருக்கீங்க. இது நல்லாவா இருக்கு? நிஜமா எனக்கு சுத்துற பிடிக்கவே இல்லை. நான் கூட வேற எதுவும் பார்த்தேன், ஒரு Dress கூட வாங்கிட்டு வரல. ச்சே. அதோட என் அக்கா ஃபோன் பண்ணிட்டு என்ன திரும்ப கேட்குறா, எங்கே இருக்கீங்க, மூவிக்கு போனீங்களா, ஹோட்டல் போனீங்களா, அவுட்டிங் போனீங்களா, வெளியில இருக்கியோ, பிஸியா இருக்கியோ, சரி சரி வை அப்புறம் ஃபோன் பண்ணுறேன். கட்டு பேத்ரா. எனக்கு வந்துச்சு பாரு சரியான கோவம். என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? மரியாதைக்கு ஃபோனை வச்சுட்டு ஆளை பாரு, அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு. நானே வீட்டில் உட்காந்துருக்கேன். என் புருஷன் ஒரு விஷ் கூட என்ன பண்ணவே இல்லை, பேச கூட இல்லை. நீ வேற சும்மா ஃபோன் பண்ணி மனசில் கடுப்பேற்றிட்டு இருக்க, அப்படி வைபிள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அவள் அப்படி கேட்குறா, நீ என்ன இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்து வச்சிருக்க? ஆ, அவள் புருஷன்லாம் கிஃப்டாக குச்சிருவாங்களா அர்ஜுன் மாமா. ஆனால் நீ இது என்னது, யாருக்கு வேணும்? எனக்கு கூட வேணாம், தூக்கிட்டு ஓடன்ட்டு. எனக்கு இப்போ இதை வாங்கிட்டு வந்து கூட பிரச்சனை இல்லை, காலைல ஒரு வார்த்தை கூட பேசாம போனில்ல, அதான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
ஏலே அவளுக்கு இது பிடிக்கலையாண்டா. ஏலே ஓ ஏடி வா புருஷன் எவ்வளோ ஆசை ஆசையா உனக்கு இந்த மாதிரி பூங்கொத்து வாங்கிட்டு வந்திருக்கியா, அதை போய் பிடிக்கலங்கிற பத்தியா? எனக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காரி இது கூட வாங்கி கொடுத்ததில்லடி தெரியுமா? அதெல்லாம் நான் நினச்சாலே வருத்தமாக இருக்குது. உனக்கு இப்படிலாம் வாங்கி தரவளே நினச்சிக்க. ஏரே நீ ஃபோன் பண்ணி விஷ் பண்ணல கூட இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு இருந்த. அவன் பாரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து உன்னையே சர்ப்ரைஸ் பண்ணிருக்கிறான், அது உனக்கு பிடிக்கலையா? பிடிக்கலன்னு மூஞ்சி திருப்பிட்டு நிற்கிற. ஐயோ ஐயோ வாங்கிக்கடி வந்து.
மா நிறைய உள்ள வச்சிருக்கேன் சர்ப்ரைஸ்லாம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஓகே எடுத்து தரலாம் மேடம்க்கு. ஆனால் பிடிக்கலங்கும் போது நான் என்னம்மா பண்ணேன்? சரி பொக்கே பிடிக்கல, உள்ள உள்ளதெல்லாமா பிடிக்க போகுது. சரி கொண்டு போய் நான் கடையிலே ரிட்டர்ன் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதெல்லாம் வந்து காஸ்ட்லியான gift தான், ரிட்டர்ன் பண்ணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கிருவாங்க.
அப்படி என்னடா காஸ்ட்லியான கிஃப்ட்டு?
பொக்கே கூட வாங்காதவங்கள்ட்ட நான் என்னம்மா சொல்ல? வேணாம் வேணாம், அதை பற்றி எதுவுமே சொல்ல வேணாம். அவங்களுக்கு இதே பிடிக்கல, அந்த காஸ்ட்லி கிஃப்ட் இல்லாமல் பிடிக்க போது. இதுவே லவ் உள்ள பிள்ளைங்க, என் மேலே பாசமாக உள்ள பிள்ளைங்க, சரி ஓகே வேற எதுவும் வேணாம் அருண், நீ இது வாங்கிட்டு வந்தது எனக்கு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் சோனி இருக்காளே, இதுக்கு இதுவே பிடிக்கலன்றா, அப்புறம் அது இல்லாமல் பிடிக்க போகுது.
நீ சொன்னாதானடா அது பிடிச்சிருக்கா பிடிக்கலன்னு அவ சொல்லுவா, சொல்லாமலே வாயிலே சொல்லிட்டு இருந்தா.
ஆமா அத்தை, அதில் ஒரு 5 பவுனுக்கு நெக்லஸ் இருக்க போகுது, இல்லைன்னா 5 பவுனுக்கு ஆரம் இருக்க போகுது. ஏங்க அத்தை நீங்கள் வேற சும்மா என்னத்தையாவது வச்சிட்டு இருப்பாரு அவரு. அப்படி வச்சிருக்கவரு ஃபர்ஸ்டே அந்த கிஃப்டை காமிச்சிருப்பாரு நான் சர்ப்ரைஸ் ஆவேன்னு. ஏன் அதை விட்டுட்டு இந்த பொக்கே தூக்கி காமிச்சிட்டு இருக்காரு. நீங்கள் வேற அத்தை, அவர் சொல்றாருன்னு நம்பிட்டுலாம் இருக்காதீங்க, சத்தியமாக அது பொய்யா தான் இருக்கும்.
சரி ஓகேம்மா, நான் பொய்யாவே இருந்துட்டு போட்டேன். சரிம்மா வேணாம்மா, நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன்.
அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லதான் சொல்லுங்களே, சொல்லாமலே ரிட்டர்ன் பண்ணிடுறேன் ரிட்டர்ன் பண்ணிடுறேன் நான் என்ன நினைச்சேன்?
மா ஃபர்ஸ்ட் கொடுத்த பொக்கே அவ வாங்கியிருக்கணும், அவ அதையும் வாங்கலும் போது இந்த கிஃப்ட்லாம் நான் சொல்லவே முடியாது.
தம்பி ஒரு நிமிஷம் இதில் சோஃபால உட்காருடா.
ஏய் சோனி, அவனை அதில் உட்கார வைக்காத, ஏற்கனவே தடுமாறி விழுந்து பல அடி வாங்கியிருக்கான், திரும்பி இப்படி பண்ணாதான் சொல்லிட்டேன், வேணாம் விட்டுரு.
ஆமாடி என்கிட்டயாவது கொடு, இங்கே வா கொண்டா, நானாவது வச்சுக்கிறேன்.
இந்தாங்க.
எதுக்கு இப்போ குழந்தைய கொடுக்குற நீனு?
அது என்னதான் கிஃப்ட் நான் பார்க்கணும்.
அப்படி ஒன்றும் தேவையில்லம்மா. பொக்கே வாங்கினீன்னா நான் கிஃப்ட்டை காமிப்பேன், இல்லையா போயிட்டே இரு. அப்படி மேடம்கிட்ட காமிக்கணும்னு அவசியமே கிடையாது.
பாத்தீங்களா, காமிக்கவே மாட்டாரு. இப்போ என்ன இதை வாங்கணும் அவ்வளவுதான். அம்மா, நான் எதுக்கு உங்க கூட பேசணும்? காலைல விஷ் பண்ண கூட இல்ல, பேச கூட இல்ல, அப்புறம் எதுக்கு நான் உங்ககிட்ட பேசணும்? எனக்கு எந்த கிஃப்ட்டும் வேணாம்.
சரி ஓகேம்மா, அவ்வளோ பணம் செலவு பண்ணி நான் இதை வாங்கிட்டு வந்தேன். எதுக்கு நான் அவ்வளோ பணத்தை வீணாக செலவழிச்சுக்கிட்டு? எதுக்கு? வேண்டாம்மா, நான் கொண்டு போய் நான் கடையிலே கொடுத்துட்றேன். ஏன்னா பணம் திரும்பி வந்துரும்ல. பிடிக்கலங்கும் போது அவங்களுக்கு ஏன் நம்ம கொடுத்துக்கிட்டு? வேண்டாம் ஏம்மா, நான் போயிட்டு வரேன். ஓகே மட்டும் என் பையன்கிட்ட கொடுத்துக்கிறேன். இந்த இடத்தாங்கப்பில அப்பா உனக்கு பொக்கே தரேன். புடி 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 புடி. அப்படியே கையில பிடிச்சிக்கோ. ஏய் இருக்கு பிடிச்சிட்டாண்டி, சூப்பரு. அவனுக்கு கூட நான் கொடுக்கறது பிடிச்சிருக்குன்னு அழகா இறுக்கி பிடிச்சிக்கிட்டான். நீயும் தான் இருக்கியே. சரி சரி ஓகே, அவங்கவுங்களுக்கு விருப்பம் இருந்தால் தான் வாங்குவாங்க, விருப்பம் இல்லைங்கும்போது நம்ம என்ன பண்ண முடியும்? பேசாம இருந்துக்க வேண்டியதான். சரி பரவாயில்ல மா, நான் வரேம்மா.
அருணே நில்லு.
ஏ நிக்க சொல்றாடா அவ.
வேண்டாம்மா, நான் கிளம்புறேன்.
நில்லு, அது என்னன்னு முதல்ல காமிக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
என்னப்பா சொல்லிட்டும் சொல்லாமையும் சொல்லியும் சொல்லாம இப்படி போற? என்னன்னு எனக்கு இப்ப பார்த்தே ஆகணும்.
அதுவா?
அத்தை முதல்ல இவனை புடிங்க, நான் ஃபர்ஸ்ட் அதை பார்க்கணும்.
கொண்டம்மா.
கொடுங்க, கொடுக்க போறீங்களா இல்லையா?
அதான் உனக்கு விஷ் பண்ணல, நான் வாங்கிட்டு வந்த கிஃப்ட் மட்டும் ஏன் கேட்டுட்டு இருக்க? சரி, பசங்க தான் கிஃப்ட் வாங்கி தரணும்னு எதுவும் ரூல்ஸ் இருக்கா? ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் இருக்கா? ஏன் சோனி எதுவும் இருக்கா? ஏமா எதுவும் இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, யார் வேணாலும் வாங்கி தரலாமே.
அதானே, யார் வேணாலும் வாங்கி தரலாம். சரி, வெட்டிங் டேனது நான் மார்னிங் மறந்துட்டேன், ஓகேவா? மறந்தது உண்மை. உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? நீ என்ன வாங்கி கொடுத்த எனக்கு? பெருசா பேசுறா. நான் மட்டும் உனக்கு கிஃப்ட் வாங்கி தரணும்னு நினைக்கிறீங்க. அது என்ன கேர்ள்ஸ் எல்லாம் பசங்க வாங்கி தரணும்னு மட்டும் நினைச்சிட்டு இருக்குது? ஏன் கேர்ள்ஸ் பசங்களுக்கு வாங்கி தர்றது? ஏன் வாங்கி தர்றது? எங்க எனக்கு கிஃப்ட் எங்க? என் கிட்ட மட்டும் கொடுக்கலன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்களா? எனக்கு கிஃப்ட் எங்கம்மா?
நான் நேத்து கடைக்கு போயிட்டு வாங்கலாம்னு தான் நினைச்சேன். நேத்து எங்க போக விட்டீங்க? சண்டே இழுத்து.
ஓ, நான் சண்டை இழுத்தேன் அப்படிதானே மேடம்? நான் சண்டை இழுத்தேனா? இழுத்தது யார், நீயா நானா?
காரணம் அவ்வளோ உங்க அப்பா தான்.
சரி சரி, பேச்ச மாத்து. எதுக்கு திரும்ப அவரை இழுத்துட்டு வந்தாருன்னா தொலைஞ்சோம் எல்லாரும். இன்னைக்கு ஹாப்பியா இருக்கலாம், சரியா?
சரி, இன்னொரு நாள் நான் கிஃப்ட் கண்டிப்பா வாங்கி தருவேன்.
ம் ம் வாங்கி தரப்ப பார்த்துக்கலாம். சரி, நான் கிளம்பவா?
கூட அந்த பையன்.
இரு இரு, நானே எடுத்து தரேன்.
சாமி
எடுத்துதான் காமியேண்டா, ஏண்டா அவளை போட்டு பாடாப்படுத்துற?
சரிம்மா, இதுக்கு மேலே பாவம் எதுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு.
சாரியா?
பாத்தீங்களா சாரியான்னு இழுக்கிறத? என்ன சோனி, இதுக்கும் உனக்கு ஹாப்பி கிடையாதா? சாரியான்னு இழுக்கிற அந்த ஃபேஸ்ல ஒரு ஹாப்பினஸே இல்லையே. நான் கூட சாரியை காட்டினது ரொம்ப எக்ஸைட் ஆகி வாங்கி பார்ப்பேன்னு பார்த்தேன். சாரியா அப்படின்னு இழுக்கிற. சே, இதுக்கு தாம்மா நான் காமிக்கவே வேணான்னு நினைச்சேன்.
அது சரி, சாரியை கொண்டு ரிட்டர்ன் கொடுத்தா கடையில வாங்கிக்குவாங்களா? ஒரு வேளை எக்ஸ்சேஞ்ச்னா பண்ணிக்குவாங்க. அது எப்படி ரிட்டர்ன் வாங்கிக்குவாங்க? உடனே சாரியை தூக்கிட்டு கிளம்பிட்டீங்க.
அதெல்லாம் நாங்கள் வாங்குற கடையில் வாங்குவாங்கம்மா. அப்படியே வாங்காட்டியும் பரவாயில்ல, என் பையனுக்கு அந்த ஈக்குவலுக்கு ஏதாவது ஒரு சூப்பரான ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவேன். வந்துட்டே இருப்பேன் நான். புரிஞ்சுதா?
நான் கூட ரிட்டர்ன் கொடுக்க போகிறேன், அவ்வளோ செலவு பண்ணி வாங்கிட்டு வந்தேன், அப்படி இப்படி ஆஹா ஓஹோனோன்னு எதோ எதிர்பார்த்துட்டேன். சே, என் மைண்ட் இருக்கே மைண்டு கண்டதெல்லாம் யோசிக்க போயிருச்சு. எதுக்கு தேவையில்லாம கண்டதெல்லாம் யோசிக்கணும்னு தெரியல, கடுப்பாகுது.
மா, இவளுக்கு என்ன gift நான் வாங்கியிருப்பேன்னு இவ எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. சோனி, அப்படி என்ன வாங்கியிருப்பேன்னு நீ நினைச்ச? மா, இது சார் எவ்வளோ தெரியுமா? ஓய் சோனி, இது எவ்வளோ தெரியுமா? 2000மா, 2000. 2000க்கு 20 தான் கம்மி, தெரிஞ்சுக்கோ. பாரு, நீ என்ன ரேட்டை பாரு, 20 ரூபா தான் கம்மி. ஆனாலும் 2000 சொல்லிக்கலாம், சரியா? அவ்வளோ செலவு பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இது உனக்கு பிடிக்கல. என்ன செய்யறேன்னு தெரில. மா, உனக்கு ரெட் கலர் பிடிக்கும் தானே, நீ வச்சுக்கோமா சாரியா.
சரி சரி சரி, பரவாயில்ல, ஏதோ வாங்கிட்டு வந்துட்டேன் வெட்டிங் டே அதுவுமா. சரி நான் வச்சுக்கிறேன். சரி கூடு.
மா வேண்டாம், வெறுப்பாலாம் ஒன்றும் வாங்க வேண்டாம் தாயே. பரவாயில்ல, வேண்டாம்னா வேண்டான்னு சொல்லிடு. அப்படி ஒன்றும் விருப்பம் இல்லாமலாம் என்கிட்ட வாங்க வேணாம், சரியா? அம்மாட்ட கொடுத்துட்றேன், அம்மா கட்டி போட்டும்.
இல்லை இல்லை, கலர் எனக்கும் பிடிச்சிருக்கு தான், நான் வேற கிஃப்ட்டுன்னு பார்த்தேன். பரவாயில்ல, இது ஓகே, நல்லா தான் இருக்கு. என்ன நேற்று முந்தாள் வாங்கி கொடுத்தது ப்ளவுஸ் தைச்சு இன்னைக்கு எங்காவது அவுட்டிங் போயிருக்கலாம் வெளியில.
ஓ ஓ, அந்த நினப்பெல்லாம் மேடம்க்கு இருக்கோ? போகலாமா? வாங்க, உங்களை கூட்டிகிட்டு திரியினேன். போடி அங்கிட்டு. எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ட்ரீட் வைக்கணும், இன்னைக்கு வெட்டிங் டே இல்லையா?
என்ன என்ன சொன்ன? அப்போ என்ன கூட்டிட்டு போகாம உன் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போவியா? ஏ, நம்ம ரெண்டு பேருக்கு வெட்டிங் டே, நாம ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கணும். அது என்ன உன் பர்த்டே எல்லாருக்கும் நீ செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்க ஒருத்தி சொல்லு.
மா, முழு சந்திரமுகியா மாறிட்டாமா இவ. ஆத்தாடியோ, இன்னைக்கு தான் பார்க்குறேன் சோனி, முழு சந்திரமுகியா நீ எப்படி மாறி இருக்கன்னு.
இன்னும் மாறினேன்னா நீ சத்தியமா தாங்கவே மாட்ட பாத்துக்கோ. ஓவரா பண்ணிட்டு இருக்க சொல்லிட்டேன். கட சே, நானும் எதோ நினச்சிட்டேன். சரி ஓகே.
எனக்கு இவ எதுவுமே வாங்கி தரல, இவளுக்கு இவ்வளோ பண்ணுறேன், இது இவளுக்கு பெருசாக தெரியல. என்ன செய்ய, நேரம் காலம்லாம் அப்படித்தான்.
ஆளை பாரு ஆளை.
என்னடா அவ்வளோதானே?
ஆ, இன்னும் இருக்குமா?
வேற என்ன இருக்க போகுது? வேற ஏதாவது வாட்ச் இல்லைன்னா வேற ஏதாவது ஹேர் கிளிப்பு இது ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பாரு.
நமக்கு தான் ஹேரே இல்லையே, ஹேர் கிளிப்லாம் தேவையா என்ன? அப்புறம் பேனு எப்போ பார்த்தாலும் தலையை வச்சு போட்டுக்கிறது, அதுக்கு ஹேர் கிளிப் ஏமா? வேண்டாம், அது அந்த அளவுக்குலாம் நான் செலவு பண்ண மாட்டேன்.
என்னன்னு சொல்லுடா.
மா, இது எப்படின்னு பாரு, நல்லா இருக்கான்னு. டடா டடா டடா.
நெக்லஸ்டி.
இவர் அது நெக்லஸ் வாங்கிட்டு வர்றதே ஏங்கத்த நீங்க வேற.
மா, இதை இவ பாட்டுக்கு தங்கன்னு நினைச்சிராமா.
அதானே பார்த்தேன். ஏத்தே, இவர் கவரிங் கடையில் வாங்கிட்டு வந்துட்டு என்ன தங்கன்னு ஏமாத்துறதுக்கு வாங்கிட்டு வந்திருப்பாரு. நான் ஏமாறுவேன்னா என்ன? அதெல்லாம் நான் நம்பவே மாட்டேன்.
எனக்கு தான் தெரியுமே நீ நம்ப மாட்டேன்னு. ஆளை பாரு, இந்த 5 பவுனு.
5 பவுனா? யாரால நம்ப? இங்கே பாரு அருணே, என் கையில் கொடுத்து அதை நான் பார்த்து ஏமாறணுமா? ஒன்றும் தேவையில்ல, வேண்டாம் வேண்டாம், நீ வச்சுக்கோ.
அடிப்பாவி, நிஜமாக தான் சொல்கிறேன் சோனி. நான் காஸ்ட்லி கிஃப்ட் காஸ்ட்லி கிஃப்ட் சொன்னேன்ல, அது என்னன்னு முதல்ல உனக்கு தெரியுமா? இதுதான், இதை தான் நான் காஸ்ட்லி கிஃப்ட்னு சொல்லிட்டே இருந்தேன் லூசு, அது தெரியல உனக்கு.
இதா உண்மையா தங்கம்?
அட நிஜமாக தான், நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போகிறேன்? நீ வேணா வாங்கி பாரேன்.
இல்லை இல்லை, நான் நம்ப மாட்டேன், நீ ஏமாத்துற.
எடி வாங்கி தான் பாருடி.
மா நம்ப மாட்றாமா இதையும். ஷோ, இவளுக்கெல்லாம் போய் சர்ப்ரைஸ் பண்ண நான் வாங்கிட்டு வரேன் பாரு ஒன்று ஒன்றா. ச்சே, என் மேலே தப்பு எல்லாமே. எதுக்கு எடுத்தாலும் அர்ஜுன் அப்படி பண்ணுறாரு, அர்ஜுன் மாமா இப்படி பண்ணுறாரு, சத்யாவுக்கு அவர் தான் சர்ப்ரைஸ் பண்ணுறாரு, அர்ஜுன் மாமா சத்யாவை அப்படி வச்சிருக்காரு இப்படி வச்சிருக்காரு. உன்னா இந்த புராணம் தான் பேசிட்டு இருப்பா. இன்னைக்கு பத்தியா சர்ப்ரைஸா பாத்தியான்னே? ஏ ஒன்னத்தாம் டீ, ஃபர்ஸ்ட் நீ பொக்கே அழகா சிரிச்சு வாங்கியிருந்தேன்னு வையேன், அப்போவே உன்னை ஓஹோ நினச்சிருப்பேன். ஆனால் நீ அதையும் மூஞ்சி கொடுத்து வாங்கல. இதெல்லாம் தேவையில்ல, விடு விடு. இதை நீ தங்கம்னே நினைக்க வேணாம், விடு.
இரு இரு, ஒரு நிமிஷம் கூட அதை.
வேணா விடு.
கூட அருண், கூட. நான் அங்க பக்கம் வச்சுட்டா கூட.
வேணா விடு, நீ நம்ப மாட்ட. கவரிங் தாண்டி, வேணாம்.
இல்ல இல்ல, டவுட்டா இருக்கு, குடு.
ஏய் நிஜமா கவரிங் தான், நீ என்னத்த பார்த்த? வேணாம் விடு.
இல்ல கொஞ்சம் டவுட்டா இருக்கு, நீ குடுன்னே.
<laughs> சரி இந்தா.
916ஆ? ஏ 916. வாவ் அருண், 916 தான்டா. வாவ், நெக்லஸ் சூப்பரா இருக்கே அத்தே, நிஜமா 916 தான் தே. வாவ் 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 வாவ். ஏய் எத்தனை பவுன் இது?
5 தான்.
ஏய் பொய் சொல்ல மாட்டேல்ல, 5 தானா? நிஜமா நான் நினைச்சே பார்க்கல அருண், சூப்பர்டா.
பத்தியம்மா இத்தனை கொடுத்தேன், அதுக்கெல்லாம் மூஞ்சி அங்கிட்டு போச்சு. இப்போ இதுக்கு மட்டும் வாயான்னு பிளந்தபடி இருக்கு. எப்படி பாரு இந்த பொம்பளைங்கள.
பொம்பளைங்களே அப்படிதான்டா. உங்கள் அப்பாலாம் இது வரைக்கும் ஒரு கிராம் தங்கம் கூட எடுத்து தந்ததில்லை. இந்தா நீ சிங்கப்பூர் போய் சம்பாரிச்சது தான் என் கழுத்தில் கிடக்கிறது. அது வரைக்கும் கூட ஒன்றுமே இல்லாமல் தான் இருந்தேன். <laughs> உங்களை பார்க்கும்போது எனக்கே சந்தோஷமாக இருக்குடா.
மா ஏமா அப்படிலாம் பேசுகிற? நான் இருக்கம்ல உனக்கு உனக்கு என்ன வேணும்னு கேளு, எல்லாமே செய்கிறேன். இது கொஞ்ச நாள் முன்னாடி சீட் போட்டிருந்தேனா சரின்னு சொல்லி, ஆனால் நான் நினச்சிட்டே இருந்தேன் இவ பர்த்டேக்கு இல்லைன்னா வெட்டிங் டேக்கு ஏதாவது அதில் வாங்கி தரலாம்னு நினச்சிட்டு இருந்தேம்மா. சரி மார்னிங் ஸ்டேட்டஸ் பார்த்தோன்னா ஐயோ அந்த சீட் எடுத்து வாங்கி தரணும்னு நினச்சோமே, என்னடா நம்ம பாட்டுக்கு மறந்துட்டு இங்கே இருக்குமேன்னு தோணுச்சு. சரின்னு சொல்லி உடனே கிளம்பி போயிட்டு அப்படியே வாங்கிட்டு சாரி ஒன்று வாங்கிட்டு பொக்கே ஒன்று வாங்கிட்டு வந்தேம்மா. சாரி ஏய் இந்த சாரிக்கு ப்ளவுஸ் மேட்சிங்காக இருக்கா சோனி, கட்டிட்டு வாங்க வெளில போகலாம்.
நிஜமா சொல்ற? என்ன கூப்பிடுறியா நீ வெளியில?
உங்கள் அப்பத்தாவை கூப்பிட்டாவ. ஐயோ வான்னா வாயேன், உன்னை கூப்பிட்டு என்ன கனவுல மிதக்கிறியோ நகை பார்த்தோன்னே. பத்தியம்மா நகை தாம்மா பெருசு, இதுகளுக்கெல்லாம் வாங்கி தந்தவெல்லாம் பெருசே கிடையாது.
யார் அருண் சொன்னது நீ பெருசுலன்னு? சோ ஸ்வீட் my புருஷா அப்படிலாம் உனக்கு கிடையவே கிடையாது. Thank you thank you thank you.
இப்போ மட்டும் என்னென்ன வேடெல்லாம் வருது பாருமா. இது வரைக்கும் அவனே இவனேன்னு வந்துச்சு, இப்போ பாரு ஷோ கியூட்டா தேங்க்யூவா, வாயப்பாரு எம்மா எம்மா.
அத்தை இவரை பாருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி நான் ஹாப்பியாக இருந்தால் ரொம்ப பண்ணிட்டு இருக்காரு. சூப்பராக இருக்கு நிஜமாவே. நெக்லஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அருண் அருண் இதே நெக்லஸ்க்கு எனக்கு ஹாரம் இதே மாடலில் வாங்கி தரியா? நீயா எடுத்துகிட்டு வந்து சூப்பராக இருக்கு. நான் போய் செலக்ட் பண்ணியிருந்தா கூட நிஜமா நல்லா இருக்குமான்னு தெரில, ஆனால் நீயா செலக்ட் பண்ணியிருக்கோம் நல்லா இருக்கே.
அதான் நான் செலக்ட் பண்ணுறது. உனக்கு எப்படி இருக்கும், எப்படி நல்லா இருக்கும், போட்டா எவ்வளோ அழகாக இருக்கும்னு பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணுறது அதுக்கு தான் நான். சரியா, நீயா போயிருந்தா கூட இதெல்லாம் நல்லாவே எடுத்துருக்க மாட்டேன்னு தெரியும் டி.
சோனி, இந்த சேலைக்கு எதுவும் மேட்சிக்காக ப்ளவுஸ் இருக்கான்னு பார்த்து கட்டிக்கிட்டு அந்த நெக்லஸை போட்டுக்கிட்டு போயிட்டு வாங்கம்மா கோவில் குளத்துக்குன்னு. பிள்ளை என்னோட நான் வச்சுக்கிறேன்.
இல்லத்த, அவனையும் நான் தூக்கிட்டு போறேன்.
இல்லைம்மா, இங்கே வந்து சும்மா அவனு கத்திட்டு கிடப்பான், அழுவான். இங்கே என்ன அழகாக பாலாத்தி கொடுத்து பார்த்து வச்சுக்கிறேம்மா. நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, டிஸ்டர்ப் இல்லாமல். நல்லா அவளை கூட்டிகிட்டு போயிட்டு அவள் எங்கெங்கே போகணுமோ அவளுக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கி கொடுடா.
ஆ, என்ன சொன்ன வேணும்? ஏய், என்ன வேணும்லாம் நீ கேட்க மாட்டப்பா. என் பைசாலாம் ஓவர் ஓவர். ஏதாவது நல்ல சாப்பாடு வேணும் வாங்கி தரேன், கிளம்பு.
5 செகண்ட். ஆனால் ப்ளவுஸ் இருக்கான்னு தான் தெரியல. இதெல்லாம் நான் போய் செக் பண்ணுறேன். கூட நெக்லஸை போய் கண்ணாடியில் போட்டு பார்க்கணும்.
இந்தா போட்டு பாரு.